அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத திட்டவட்டமா தமிழக வெற்றி கழகம் இப்போ மறுத்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அதிரடியா பல கருத்துக்களையும் வெளியிட்டிருக்காங்க. பெரும்பான்மை பலத்தோட தமிழக மக்களோட பேராதரவை வாங்கி நல்லாட்சியை அமைக்கிறது தான் லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்க தமிழக வெற்றி கழகம் இந்த விஷயத்த மாநாட்டிலேயே விஜய் தெளிவுபடுத்தியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இது மூலமா தமிழக வெற்றி கழகம் தனித்தோ இல்ல அதனோட தலைமையில கூட்டணி அமைச்சோ தான் போட்டியிடும் அப்படின்னு இப்போ தெளிவா தெரியுது அப்படின்னே சொல்லலாம். ஏடிஎம்கே கூட இவங்க கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு தகவல் பரவிட்டு இருந்த இந்த ஒரு சூழ்நிலையில புஸ்லியாக நாங்க ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்கல அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம திமுகவை எதிர்த்தா உற்சாகமடைந்த அதிமுக இனி விஜயை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு தன்னோட தொண்டர்களுக்கு உத்தரவும் போட்டாங்க. இதனால இபிஎஸ் விஜய் கூட்டணி உருவாகும் அப்படின்னு பேசப்பட்ட நிலைமையில தான் பெரும்பான்மை பலத்தோட தமிழகத்துல ஆட்சி அமைக்கிறதே லட்சியம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா அதிமுகவோட ஒட்ட வந்தவர்கள் அல்ல, ரீப்ளேஸ் செய்ய வந்தவர்கள் நாங்க அப்படின்ற மெசேஜ் தான் இப்போ இபிஎஸ்க்கு விஜய் அனுப்பியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு.